இந்த கிராமத்துக்கு நம்ம எப்படியெல்லாம் நாங்கள் எப்படியெல்லாம் வந்தோம்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்.
Where you country sister?
Where you from?
Where are you from? Spain.
பாரம்பரிய உணவான ரைஸ் அண்ட் கறியை பண்றதுக்கு இலங்கையில ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் நமக்கு செஞ்சு கொடுக்க போறாங்க.
இலங்கையின் பாரம்பரிய அரிசியில சோறு, மாங்காய் புளிக்கறி, தேங்காய் பால் பருப்பு கறி, வெண்டைக்காய் பொரியல், நம்ம காராமணி பொரியல், அப்பளம், தேங்காய் சம்பல், கோஸ் பொரியல், மீன் பொரிச்சது.
மோர் மிளகா. சிங்களத்துல I love you அப்படின்னு ஒரு சிங்கள பெண்கிட்ட சொல்லணும்னா எப்படி?
பண்டக்கா.
எல்லாமே சூப்பரா இருக்குண்ணா. இலங்கை பாரம்பரிய உணவு பக்காவா பண்ணி கொடுத்தாங்க. அட்ராக்ஷனா விரும்பி சாப்பிடுவாங்க யார் வந்தாலும்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிகிரியால ஒரு அழகிய கிராமத்துல இருக்கோம். இந்த கிராமத்துக்கு நம்ம எப்படியெல்லாம் நாங்க எப்படியெல்லாம் வந்தோம்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ ஒரு த்ரில்லிங்கா இருக்கும்.
நான் என் ஆளையே பார்க்க முடியல, இவர் வந்ததை நான் ஏன் பார்க்கணும், எங்க போச்சுன்னே தெரியல, அதை தேடி நிறுத்தி வேலையா இருக்கு. வாங்க சிகிரியா இயற்கையை போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
சிகிரியால நாங்க ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போறோம். அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்களருடைய கிராமத்தில் தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு உணவு தான். அதுதான் ரைஸ் அண்ட் கறி. அதை தான் சமைக்க போகிறோம். நாங்கள் சமைக்கலைங்க, அந்த கிராமத்தில் உள்ள மக்களே சமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும், அதோட இயற்கை அழகெல்லாம் ரசிக்க போகிறோம். அந்த வில்லேஜ் சஃபாரி டூர், அந்த டூர் தான் இன்றைக்கி வந்து நம்ம போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாகனத்தில் போவோம், அடுத்து இன்னொரு வாகனத்தில் போவோம், அடுத்து நாங்கள் வர்றது இன்னொரு வாகனமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 3 வகை சஃபாரி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து உங்களுக்கு மக்களுக்காக உங்களுக்காக காட்ட போகிறோம்.
நல்லவனுக்கு புல்லும் ஆயுதனா, எதை வேணாலும் ஓட்டலானா. அங்கே நம்ம இந்தியாவில் வந்து நம்ம விவசாயத்துக்காக மாட்டு வண்டியை பூட்டி ஓட்டுவோம், இங்கே வந்து நம்ம சமைக்கிறதுக்காக ஓட்டுவோம்.
அவங்க ஊரில் வந்து மாடை மேய்ச்சிட்டு இருந்தாருங்க, இங்கே ஓட்டுறாருங்க. இவ்வளோதாங்க வித்தியாசம்.
நமக்கே இவ்வளோ வயசானாலும் மாட்டு வண்டி பயணன்றது எல்லாரும் பண்ணியிருக்க மாட்டோம். அன்னைக்கு பழைய காலத்தில் இருக்கிறவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அனுபவங்களை ரசிக்க தான் இந்த மாதிரி இடத்துக்கு வர்றது.
வண்டி மாடு ஓட்டி காட்டி ஊரை சுத்தி காட்டி உன்னை கூட்டிட்டு போறேன் சொல்லிட்டு.
மாட்டு வண்டியிலனா கூட நம்ம ஊரில் வெயிலில் தான் போக விடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை ஓலையை பின்னி நம்மளை நல்லா நிழலாக கூட்டிகிட்டு வராங்க.
ரைட்டு. இப்போ அடுத்த வண்டி நீ யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற வண்டியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
உண்மை. அப்புறம் கிராமம்னா அதானேண்ணா, நாம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். இவங்க வந்து இங்கே வர டூரிஸ்ட் கைடுகளுக்கு இந்த கிராமங்களை அழகான கிராமத்தை கொண்டு காட்டுறதுக்கு காடும் பள்ளம் மோடுமா இருக்கிற இந்த கிராமத்துக்கு போகிறதுக்காக பயன்படுத்திங்க இருக்காங்கன்னா.
இந்த சஃபாரியை பொறுத்த வரைக்கும் கைடு அப்படின்றவங்க தேவையே கிடையாது. காரணம் என்னன்னா அவங்களே ஒவ்வொரு இடமா நம்மளை மாற்றி விட்டு மாற்றி விட்டு அழகா கூட்டிட்டு போயிடுவாங்க.
அவங்க சிகிரியா மெயின் ரோட்ல இருந்து நம்ம 2 வாகனத்தை கடந்து வந்திருக்கோம். ஆனால் வந்தது 2 வாகனமாக இருக்கலாம். ஆனால் நம்ம வந்த கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் கூட வந்திருக்காது. ஆனால் கொஞ்சம் நம்மளுடைய அந்த பழைய காலத்துக்கு கொண்டுட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு.
மற்ற மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி மலையாக இருக்கும். ஆனால் இந்த சிகிரியா மலை மட்டும் ஒரே பாறையால் கட்டப்பட்ட ஒரு மலை. இங்கேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சிகிரியா மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரே தெரியும். இந்த ஊரில் எங்கே நின்று பார்த்தாலும் சிகிரியா மலை தெரியும்.
ஏய், செம்மையாக ரெடி பண்ணிட்டுடா.
கட்டிக்கோ, கட்சி முடிக்க உனக்கு தான்.
சும்மா ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் ஏரியில் இந்த மாதிரி ஒரு போட்டை வச்சு ஒரு தலைனா சரி தான். நம்ம ஊரில் எல்லாம் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. டீப்பை நல்லா ஃபுல்லாக பெரிய இன்ஜின் டயரை டீப்பாக எடுத்துங்க, காற்று அடித்து உள்ளே 2 பழைய போட்டு உள்ளே போடுங்க.
இதில் சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் வந்து முதலை இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தும் இருக்காங்க. நம்மளுக்கு துரதிருஷ்டமாக இருந்து முதலைக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் நம்ம அதுக்கு தீனி தான்.
crocodile இருக்கா? crocodile இருக்கு, சம்டைம் வரும்.
ஐயா, இதில் எத்தனை கிலோமீட்டர்?
இல்லைங்க, உங்களுக்கு
இது ஒரே லேக் ஹவுசஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய லேக்கு. அது கொஞ்சம் டைம் எடுத்தது, இப்போ தான் முடிச்சுட்டு வரோம்.
பொருத்தமாக இருக்குப்பா. இப்போதான் மாமா எங்கே போறீள்?
நம்ம ராஜஸ்தான் போகும்போது கூட நம்மள வரவேற்கிறதுக்கு இதே மாதிரி தான் மோளம் அடித்து வரவேற்றாங்க. அதே மாதிரி இப்போ மோளம் அடித்து வரவேற்றிருக்காங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது இங்கே வர்றவங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற அளவுக்கு செடிங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுடைய தென்னங்கீத்துலேயே போட்ட ஒரு கிச்சன் செட்டப்.
ஹாய் போவா.
Hi Baba,
Hi Baba sister.
thank you.
துணிமேலே காதல் துணியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே துணியை போட மறந்து போனாயோ, இதயமே போகுதே கனவுகள் கலையுதே.
இப்போ நம்ம சமையலுடைய அழகை வந்து இப்போ ரசிக்க போறீங்க. அதுக்கு என்னென்னலாம் சமைக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்லலாம் மத்திய நேரத்தில் போனோம்னா இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹோட்டலுமே விற்கும். அதே போல தான் இங்கே ரைஸ் அண்ட் கறி, அதாவது சைவத்தில் இங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அது எப்படி பாரம்பரியமாக சமைக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு இந்த காணொலியில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நம்மளுக்கு என்னென்ன சமைக்க போகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ரைஸ் அண்ட் கறியில் பார்த்தீங்கன்னா சாதத்தோடு சேர்ந்து ஒரு 7 வகை இல்லை 9 வகை காய்கறிகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஸ்பெஷலாக வறுத்த மீனோட கொடுக்க போகிறாங்க. கிராமத்து சிங்கள முறையில் செய்ய போகிறாங்க.
Lungi dance lungi dance lungi dance lungi dance lungi dance.
நாங்கள் இன்னைக்கு சமைக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு இலங்கையோட பாரம்பரிய உணவான ரைஸ் அண்ட் கறியை பண்ணுறதுக்கு இலங்கையில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் நமக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அவங்க யாருன்னா நம்மளுடைய சிஸ்டர் மேனகி.
எனக்கு
මෙනිකේ මගේ හිතේ මිතුවේ නුරා එඟුම් යාවි එවිලේවි.
தேவையான அளவுக்கு வாட்டர் வச்சுக்கிறோம். எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு சால்ட்டை போடுறாங்க.
வரமிளகாய், வெங்காயம், தக்காளி, எலுமிச்சை பழம்.
ஓகே,
இப்போ ஒரு 3 வரமிளகாய் வச்சுருக்காங்க
5 வரமிளகா.
தம்பி. ஒவ்வொன்றும் ரெண்டாக உடச்சி வச்சுருக்காங்க தம்பி.
சரி சரி.
அதுலேயே உப்பு, தூள் உப்பு, தக்காளி, வெங்காயம்,
வெங்காயம்,
தேங்காய் பூ. நான் கூட நினச்சேங்க, வெறும் ஒரு 3 மிளகாவும் ஒரே ஒரு அரை வெங்காயம் கூட இருக்காது, ஒரு அரை தக்காளி தான் இருக்கும். இது எங்கேருந்துடா நம்ம 6 பேருக்கு பத்த போதுன்னு நினச்சேன். தேங்காய் சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா எவ்வளோன்னு.
அந்த தேங்காவுக்கு கரெக்டான உரப்பாக இருக்கும். வையுங்க, சூப்பராக. Very good job sister.
எலுமிச்சை சாறு. இதுதான் கிராமத்து தேங்காய் சம்பல்.
சம்பல் சும்மா பார்க்கும்போதே அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ள.
இல்லை, கொடுத்துரு அவங்கள்ட்ட கொடுத்துரு.
ரைஸ் ரெடியா?
தண்ணி வருதுடா டேய், தண்ணியோட வெளியில எடுத்துட்டா, தலையிலே அடிச்சுட்டா.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமா
பார்த்துருப்பீங்க, தேங்காய் உரிக்காமலே தேங்காய் எப்படி உடைக்கிறதுன்னு சென்றாயினை வச்சு பார்த்துருப்பீங்க. அப்புறம் தேங்காய் உரிச்சியாக திருவுனாங்க. இப்போ தேங்காய் ரொட்டி செய்ய போகிறாங்க.
அரிசி மாவு பயன்படுத்துங்க. அரிசி மாவு தான் இந்த தேங்காய் பால் ரொட்டி பண்ணுறது.
பால் ரொட்டி பண்ணுறதுக்கு அரிசி மாவு தான் முக்கியமானது. தேங்காய் ரொட்டிக்கு மாவு போட்டிருக்காங்க, உப்பு, தேங்காய் பூ, தண்ணி சேர்த்து. இப்போ நம்ம இங்கே சமைச்சிட்டு இருக்கும் போதே ஜெர்மனிலேருந்து ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம கூட ஐக்கியமாயிருவாங்க. Hi brother.
தாம்.
நாம் சமைச்சின்னு இருக்கிற இதில் நம்ம கெஸ்டாக வந்திருக்கிறாரு. Welcome பண்ணிருக்கோம் இருக்கோம் அவருக்கு. பாரம்பரிய கைக்குத்தல் அரிசி.
Do you like Sri Lanka?
Yes, so I think I'm also very lucky <laughs> with the season.
When did you land in Sri Lanka?
4 days ago, yeah.
4 days ago. Which places have you been visited?
Kalpitiya, Dambulla last, and now Sangria.
Kalpitiya, Tambulas, no, Sangria.
Sangria. Yeah.
யார் வந்தாலும் சமைக்க கற்றுக் கொடுத்துருவாங்கண்ணா. பார்த்துங்க,
Okay.
அவ்வளோதான், அவ்வளோதான். பார்த்துங்க, 2 ரொட்டி போட்டனாலே இப்போ ஆர்டர் கொடுத்து வச்சுக்கிறாரு.
பாரு அக்கா, காசையும் கொடுத்துட்டு மாவையும் பிணையும் விட்டாங்க. நல்லா ஒரு பக்கம் பூரி ரெடி ஆகிடுத்துப்பா.
பூரியா?
பால் பூரி.
பொரியல் வெட்டேந்து.
பால் ரொட்டி பக்குவமாக கட் பண்ணி எடுக்கிறாங்க.
நம்ம ஊரில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஃபாஸ்ட்டு ஃபுட்டுன்றோம், உண்மையிலே இதாங்க ஃபாஸ்ட்டு ஃபுட்டு.
எப்படி ஒரு 2 மினிட்ஸில் பண்ணிட்டாங்க எல்லாமே.
அவ்வளோதான்.
இது வந்து ஸ்பெஷலாக நம்ம ஜெர்மன் கெஸ்ட் வந்திருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த பால் ரொட்டி வந்து ரெடி பண்ணி சம்பளம் அது ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம ரைஸ் அண்ட் கறியில் வராது, இது வந்து ஜஸ்ட் நம்ம ஃப்ரெண்டுக்கு மட்டுமே கொடுக்குறாங்க.
How is it?
Very good. I know I made it myself, but I'm surprised how good it is. <laughs>
Thank
பக்கத்து வீட்டுக்கு போயிடுவீங்களா?
பக்கத்து வீட்டுக்கு போகலன்னா காய்கறி ஃப்ரெஷ்ஷாக பறிக்க போகிறோம்.
ஸோ என்னுடைய அசிஸ்டன்ட் போயிட்டு இருக்காரு, அதுக்கு நான் போகிறேன்.
என்னோட மொத்த அசிஸ்டண்ட் அங்கே தான் இருக்காங்க.
வெண்டைக்காய் பறிக்க வந்திருக்குன்னா சிங்கள சமையலுக்கு கிராமத்தில் அழகாக இப்போ நாங்கள் மரக்கறியை பறிக்க வந்திருக்கிறோம். அழகான கிராமத்தில் அழகான ஒரு விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் அதுலேயே ஃப்ரெஷ்ஷாக இப்போ காய்கறி எல்லாம் ரெடி பண்ணி நம்மளுக்காக ஸ்பெஷலாக இன்னைக்கு சமைச்சு காட்ட போகிறாங்க.
இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வெண்டைக்காய் பறிச்சிட்டோம். அடுத்து இங்கே உள்ள தட்டைப்பயிறு அதை பறிக்க போகிறோம்.
நம்ம சமைக்க சுவைக்க நிகழ்ச்சிக்கு தேவையான அளவில் இந்த தட்டைப்பயிர் போதும். அடுத்தது என்ன காய்கறி பறிக்கலாம்னு பார்க்கலாம்.
அடுத்தது வந்து லூனோ பறிக்கிறாங்களா, அதாவது சின்ன வெங்காயம்,
அப்படியே நம்மளுக்கு தேவையான மாதிரி கையிலேயே உடைச்சி சேர்த்துக்க போகிறோம். சில்லி பவுடர்,
மிளகாய் தூளுங்க, மஞ்சள் தூள்,
மஞ்சள் தூள், கேமரா
மஞ்சத்தூள், தேமல்
அடுத்தது இலங்கையோட கறி பவுடர், இதுவும் தேவையான அளவு சேர்த்துக்கிறாங்க. தேவையான அளவு உப்புத்தூள், தேவையான அளவு ரைஸ் பிரான் ஆயில் பயன்படுத்திருக்காங்க. சுவை சும்மா வேற லெவலில் வரும்.
வெங்காயம், பூண்டு இடித்து வச்சுருக்காங்க.
காஞ்ச எண்ணெயில் போடுறாங்களா?
ஆமாம், இப்போ தாளிப்புக்காக முதல்ல வெங்காயத்தையும் இடித்த பூண்டையும் சேர்த்துக்கிறாங்க.
சொல்லுங்க.
அடுத்தது நம்ம காய்கறி மசாலா கலவையை அப்படியே சேர்த்துக்கிறாங்க உள்ள.
கூட சேர்த்துக்கிறாங்க.
தண்ணி சேர்த்துக்கிறாங்க. காய் வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சிங்களத்துல இது பேரு
නෑ කරා.
நல்லா சீக்கிரம் வேக்காடு காட்டுறதுக்காக நல்லா மூடி வச்சு வேக வைக்கிறாங்க.
மஞ்சள் கலர் மாங்கானா
கோல்டன் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது கோல்டன் ஆப்பிள்.
சிங்கள அம்பரெல்லா
இதான் மாங்காவா?
வாங்க புளிக்கும்.
ஏன்னா ருசிச்சு பார்த்துருங்க.
வறுத்த கறித்தூள், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சர்க்கரை. இதை பார்த்தோம்னா இனிப்பு, புளிப்பு, காரம் கலந்த மாதிரி ஒரு மாங்காய் ஊறுகாய் மாதிரி. அடுத்து தூள் உப்பு, மேலாக கருவேப்பிலை. அடுத்து இந்த மாங்காய் சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
முக்கியமா இந்த மாங்காய் கறிக்கு சுவைக்கு வந்து மாங்காய் புளிப்பை கொடுத்துரும். இவங்க சேர்த்துருக்க சர்க்கரை இனிப்பு தன்மையை கொடுத்துரும். வாசனைக்காகவும் நல்ல சுவைக்காகவும் நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறோம்.
தேங்காய் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இந்த நேரம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், இடிச்ச பூண்டு சேர்த்துக்கிறாங்க. இந்த வெங்காயம் பூண்டு இன்னும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனேயுமே நம்ம போட்டு வச்சிருக்க அந்த மாங்காய், சக்தி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்ந்து அதில் ஒன்றா கொட்ட போகிறாங்க.
மசாலாவோட இறக்குங்க.
அப்புறம் இந்த மசாலா தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கிறாங்க. காய் வேகணும்.
நல்லா வெந்துக்குன்னு இருக்குது. அரை பக்கெட்ல இருக்கு.
இப்போ ஒவ்வொரு உணவும் தயாராக தயாராக அடுத்த உணவுக்கு தேவையான பொருட்கள் வந்துடுது. காரணம் என்னன்னா, இங்கே வர்றவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் சுவையான உணவு கொடுக்கணும், அது ஒரு விஷயம். இன்னொன்று, 3 அடுப்பு வச்சுருக்காங்க.
ஸோ இவங்களுடைய பாரம்பரியம் தாங்க. அவங்க கத்தி வைக்கிற ஸ்டைல்ல இருந்து, அவங்க அடுப்பில் அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள்ல இருந்து அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற மாதிரி அந்த கட்டிங் போர்டுகளோ அதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் எல்லாமே கையிலே வெட்டுறாங்க. அந்த வெண்டைக்காவோட கட்டிங் ஸ்டைலை பாருங்க, எல்லாம் ஒரு சைடு சைடாக ஸ்டைலாக. அடுத்தது வறுத்த கறி பவுடர், இலங்கை பாரம்பரிய மசாலா, மஞ்சள் தூள், அடுத்தது உப்புத்தூள்,
இது வந்து ஒரு நல்ல நட்பு.
தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
ஊத்துங்க ஊத்துங்க. வெண்டைக்காய் காரைக்குடி மண்டி மாரி இங்க வந்து சிங்களத்தை வெண்டைக்காய் கறி.
கறி,
உனக்கு பிடிச்சிருந்தா சரி.
இந்த வெண்டைக்காய் சமையல எந்த ஒரு தாளிப்பும் இல்லாமல் எஸ்கேஎம் பூர்ணா தேங்காய் எண்ணெயில் அப்படியே அந்த வெண்டைக்காய் மற்ற மசாலாக்கள்லாம் சேர்த்து வேக வைக்க போகிறாங்க.
பெண்களுக்கு தண்ணி தூக்க இடுப்பு, சமைக்க தேவை அடுப்பு. ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல ஒரு சமையல் இந்த நட்பு.
அடுத்து முருங்கைக்காய் தண்ணியில் இறக்கிட்டாங்க.
முருங்கைக்காயை நல்லா சீவி தண்ணியில் இறக்கி வச்சுருக்காங்க.
டிவி சிங்காரிச்சு வச்சிருக்காங்க. உடனே உடனே சமையல் ரெடி ஆகினே இருக்கு. போடுங்க. மைசூர் பருப்பு,
மைசூர் பருப்பு அது.
மசூர் தால்,
மசூர் தால்,
ගන්නකො මට වතුර බෑත් කෝප්පයක්.
முருங்கைக்காயிலே போட்டு வேக வைக்க போகிறாங்க. கறி பவுடர், வறுத்த கறித்தூள்,
கறித்தூள்,
மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி,
மிளகாய் பொடி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே பாவிக்கிறாங்க இவங்க. சிங்களத்து ஸ்டைல் பட்டை.
பட்டைக்கு சிங்களத்தில் பேரில் வந்து கருவா. அடுத்து தேவையான அளவு உப்புத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா 4 வகை உணவு தயார் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தோம்னா வடி சாதம், தேங்காய் துவையல், மாங்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த பருப்பு கறிக்கு ஒரு பக்கம் பருப்பு வந்து வேக வச்சிருக்காங்க.
What is this?
இந்த தேங்காய் பூவை தேங்காய் பால் ஆக்குவாங்க. நல்லா தண்ணி சேர்த்து பிசைஞ்சு நல்லா பால் எடுத்துக்க போறாங்க. அதை
பருப்பு கறி, முருங்கைக்காய் பருப்பு கறி தரமா ரெடி ஆயிடுச்சுனா பருப்பு கறி, முருங்கைக்காய் பருப்பு கறி.
இப்போ நல்லா தேங்காய் பாலை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எடுத்திருக்காங்க. அந்த தேங்காய் பால் நல்லா கொதி வரணும். அதனால அனலை ஏற்றி நல்லா கொதி வர முடிக்கும் நல்லா அடுப்பில் வச்சிருக்காங்க. இப்போ
ஓவர் இல்லை, கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. அது தேங்காய் பால் மனம் சும்மா அட்டகாசமாக இருக்கு. இன்னும் கொதிச்சா இன்னும் இந்த தேங்காய் பால், இந்த பருப்பு முருங்கைக்காயோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கண்டிப்பாக இன்னும் சூப்பர் டேஸ்ட் கிடைக்கும்.
மேனகா சிஸ்டர், சிங்களத்துல I love you அப்படின்னு ஒரு சிங்கள பெண்கிட்ட சொல்லணும்னா எப்படி?
Bandakka.
வெண்டக்கா,
கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் அப்பளம் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறாங்க. அப்பளம் பொரிச்சாச்சு. திரும்ப அதே SKM Poorna rice brand ஆயிலேயே எந்த ஒரு மசாலாவுமே போடாமல் மீனை பொரிச்சிட்டு இருக்கோம்.
What do you want fish mean curry? You mean name?
Tilapia.
Tilapia.
Tilapia mean. Tilapia அதாவது ஏரி ஜிலேபி
ஜிலேபி மீன் எல்லாருக்கும் தெரியும்.
ஜிலாபியா.
மீன் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து உப்பு மட்டும் சேர்த்துருக்காங்களாம். இந்த கழுவுன மீனில் வெறும் உப்பு மட்டும் சேர்த்துருக்காங்களாம். எந்த ஒரு மசாலாவுமே கிடையாது. ஸ்வீட் செய்ய போகிறாங்க. தேங்காய் எண்ணெயை பயன்படுத்திக்கிறோம்.
Rice powder, sugar, honey, sesame, mix, coconut oil.
இங்க வந்து இப்போ ஸ்வீட் ரெடி பண்ண போறாங்க. இதுக்கு வந்து அரிசி மாவு, தேனு, வெள்ளை எள்ளு இது கூட சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து முன்னாடியே வச்சுட்டாங்க. இது அப்படியே ஆயில்ல இறக்கி ஒரு ஸ்வீட்டா ப்ரிப்பேர் பண்ண போறாங்க. இந்த கலவையில தேன் சேர்த்து செய்யறது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கு. நம்ம ஊர் அதிர்சம் ஸ்டைலே தான். ரொம்ப சின்னதா ரொம்ப தட்டையா தட்டி அப்படியே உள்ள இறக்குறாங்க. அடுத்தது கோசு பொரியல் பண்ண போறாங்க. எனக்கு தெரிஞ்சு தேங்காய் அதுக்கு தான் வந்து தேங்காய் பூ எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இப்போ அடுத்தது கோஸை எப்படி கட கட கடன்னு கையில் கட் பண்ணிட்டு ஒரு பொரியல் எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடாக ரெடி பண்ணுறாங்க மட்டும் பாருங்க.
Where you country sister?
Where you from?
Where are you from?
Yeah.
Spain. Spain.
ஸ்பெயின்லேருந்து வந்திருக்காங்க.
அப்படின்னா
Hola. Spain நாட்டிலேருந்து.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் பொரியல் செய்கிறாங்க. எல்லாமே நம்ம தமிழ் பாரம்பரிய பொருட்கள் தான். பாத்திரம், கரண்டி முதற்கொண்டு எல்லாமே அப்படியே செய்கிறாங்க.
Madam, sir, cabbage.
இவங்களை பார்த்தோம்னா எல்லா சமையலுக்குமே வறுத்த கறி பவுட்ரு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி தான் பயன்படுத்துகிறாங்க.
Turmeric.
சிறிதளவு Salt.
Salt.
தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ பொரியலுக்கு முக்கியம் அந்த வாசனை தான், அதுக்கு தேங்காய் எண்ணெய். பூண்டையும் கருவேப்பிலையும், கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு வச்சுக்கிறாங்க, பூண்டை நல்லா இடிச்சு வச்சுக்கிறாங்க. இதை தான் தாளிப்புக்கு இப்போ பயன்படுத்த போகிறாங்க. இப்போ தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த பொரியல் கூட சேர்த்துக்கிறாங்க, அந்த கேபேஜ் பொரியல் கூட.
தேங்காய் பூவை சேர்த்துருக்காங்க.
ஸோ மொத்த கலவையும் மசாலா அந்த கேபேஜ் கலவையும் மொத்தமாக இறக்கிட்டாங்க. அந்த தேங்காய் நல்ல கோஸை வந்து நம்ம மூடி வச்சு சமைக்கிறதால அது வந்து நீராவி அந்த தண்ணி விடும். அந்த தண்ணியிலே கோஸை நல்லா நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு 20% வெந்தா போதும். ரெடி ஆகிட்டே இருக்குங்க பொரியல். இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் 20% நல்லா வெந்துட்டா போதும். ரெடி ஆயிடுச்சா? ஃபினிஷ். விரைவில் இது எல்லாமே நாங்கள் ருசிக்க போகிறோம். இப்போ எல்லாமே ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ருசிக்கலாம் வாங்க. இந்த இலங்கை முறைப்படியே நம்மளுடைய தமிழர் பாரம்பரியோட உணவை வந்து சூப்பராக சமைச்சு கொடுத்துருக்காங்க. 9 வகையான உணவுகளை நமக்கு அப்படியே பரிமாறத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் ரைஸ் அண்ட் கறின்னு நீங்கள் ஹோட்டலில் போய் கேட்டாலே அந்த சாப்பாடே மாஸ்டர் சொன்ன மாதிரி சாப்பாடே மறைக்கிற மாதிரி அத்தனை பொருட்கள் வச்சிருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி 9 வகையான உணவுகள் தயாராக இருக்கு. இப்போ நம்ம ருசிக்க போகிறோம். இது என்னென்ன உணவுகள் பார்த்துடலாமா?
இலங்கையின் பாரம்பரிய அரிசியில் சோறு, மாங்காய் புளிக்கறி, தேங்காய் பால் பருப்பு கறி, வெண்டைக்காய் பொரியல், நம்ம காராமணி பொரியல், அப்பளம், தேங்காய் சம்பல், கோஸ் பொரியல், மீன் பொரிச்சது.
மோர் மிளகா.
இப்போ 10 வகையான நம்ம தமிழோட பாரம்பரியமான உணவை இலங்கையில சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாமே ருசிக்க போகிறோம். நம்ம கூட ஸ்பெஷலாக இன்னைக்கு ஃபாரின் கெஸ்ட்டும் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து நம்ம இன்னைக்கு ருசிக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஃபாரின் கெஸ்ட்டுக்கு
ரெண்டாவது எனக்கு
ஃப்ரம் ஜெர்மன். கார புளிப்பு மாங்காய்,
வேற புளிப்பு மாங்காய்.
மாங்காய் தேங்காய் பால் பருப்பு.
வெண்டைக்காய், தட்டைப்பயிறு பொரியல், கோஸ் பொரியல், தேங்காய் சம்பல்
இடம் இருக்கா ஜாங்?
வச்சிடலாங்க. ரைஸ் அண்ட் கறினாலே அந்த சாதமே மூடுற அளவுக்கு சைடிஷ் இருக்கும். ஸோ நம்மளுக்கும் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி மூடி தான் சாப்பிட போகிறோம். அப்பளம் இங்கே வந்ததுக்காக ஒரு துண்டு வறுத்த மீனை எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் எந்த ஒரு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மீன். இதுலேயே மோர் மிளகான்னு சொல்லிட்டு வர மிளகாயை வறுத்து கொடுத்துருக்காங்க.
How is it, brother?
It's very, very delicious. I mean, it's not too spicy. I think it's European friendly, but it's very delicious. Yeah, and also it's very interesting to eat like that for me.
இலங்கையோட பாரம்பரியமான ரைஸ் அண்ட் கறி சும்மா சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதோட சேர்த்து நமக்கு ஸ்பெஷலாக கெஸ்ட் நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் தான் நமக்காக மீன் ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ரைஸ் அண்ட் கறியில் மீன் வராது. ஸோ நமக்காக ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க. இந்த இலங்கையில் அருமையான இடத்துல அவங்கள பாரம்பரியமான இந்த மண் குடிசையில் உட்காந்து சாப்பிட்றோம் நம்ம. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சாரல் மழை ஆரம்பிக்குது காத்தோட. இந்த மாதிரி இனிமையான இடத்துல சாப்பிட்றது ஒரு புதுவிதமான அனுபவம். வந்து என்ஜாய் பண்ணுங்க.
இந்த வெண்டைக்காயில் எஸ்கேஎம் பூர்ணா ரைஸ் பிராண்ட் தேங்காய் எண்ணெயோட மனம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தனித்துவமாக நம்மளுக்கு தெரியுது சுவை. இவங்க எல்லா உணவுக்குமே தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா இடித்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இதுதான் தாளிப்பாக பயன்படுத்தினாங்க. மசாலாக்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வறுத்த மசாலாவும் இது மட்டும் தான் பயன்படுத்தினாங்க. எண்ணெயில் எஸ்கேஎம் பூர்ணா ரைஸ் பிராண்ட் ஆயில கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி இவ்வளோதான் பொருள்கள் பயன்படுத்துனாங்க. ஆனால் சுவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஒரே மசாலாவாக இருந்தாலும் ஒவ்வொரு உணவுக்குமே தனித்தனி சுவை கிடைக்குது.
எல்லாமே சூப்பரா இருக்குண்ணா. இலங்கை பாரம்பரிய உணவு பக்காவா பண்ணி கொடுத்தாங்க. அட்ராக்ஷனா விரும்பி சாப்பிடுவாங்க யார் வந்தாலும்.
பருப்புல சேர்த்த தேங்காய் பாலோட மனமும் சுவையும் மனமும் இந்த இடமே அல்ல ஒரு அளவுக்கு தெறிக்க விடுது.
10 ஐட்டம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அது பத்தாதுன்னு
12வது ஐட்டமும் 11வது ஐட்டமும் வச்சுருக்காங்க.
இது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு.
எப்படி நம்ம ஊர்லலாம் நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியத்துலலாம் ஒரு விருந்து வைக்கும் போது வாழைப்பழம் ரொம்ப முக்கியமாக வைப்பாங்களோ அதே போல் இவங்க தர்பூசணி பழத்தை வந்து நம்மளுக்கு இன்னைக்கு விருந்தில் கொடுத்துருக்காங்க.
அந்த தேங்காய் எண்ணெயில் பொரிச்சது ஒவ்வொரு வாய்க்கும் அந்த தேங்காய் எண்ணெயோட சுவை, அதே சமயத்தில் அந்த இனிப்பு சுவையோட நல்லா சாஃப்டாக இருக்கு.
நல்லா டேஸ்டா இருக்குண்ணா. தேனை ஊற்றின உடனே நல்லா கும்முன்னு இருக்கு.
இதே போல இலங்கையோட பாரம்பரியமான உணவுகள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வர காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி, இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.